நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
பெரியோர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க தன்னை நாடார், தன் வீடு நாடார், பொன்னை நாடார், புகழை நாடார், அவர்தான் நம் தலைவர் காமராஜ நாடாருடைய பாடலை ஒரு சிறு பாடலாக உங்கள் மத்தியிலே பாட இருக்கின்றோம்.
சிறப்பு. ஆமா, சரி, சிறப்பு.
அந்த காமராஜர் நம் தலைவர் பெயர் சொன்னார். என்ன கருத்து நிலை தேனிலே வாழ்க்கை குறையா
காமராஜர் நம் தலைவர் பெயரை சொன்னார்.
என்ன
கருத்தினிலே தேநீர் போல் இனிக்குதையா.
அவர் விருதுநகர் சீமையிலே பிறந்தவரா, வேக கிளமையிலே நிறைந்தவரா, அந்த கரம் சந்திர மோகனதாஸ் காந்தி மகான் சீடராக சுதந்திரத்தை வாங்க பாடுபட்டவரா, பல தொண்டரிலே முதன்மை ஸ்தானம் பெற்றவரா.
காமராஜர் நம் தலைவர் பெயரை சொன்னார்.
என்ன கருத்திலே தேனிலே
போல் இனிக்குதையா.
நம் பாமரர்கள் உயர்ந்த தமிழ் நாட்டிலே பண்புடையோராய் பிறந்தார் காமராஜரே. நாம் எல்லாரும் வாழ்வதற்கோ நமக்கு வீட்டோர்களுக்கோ சேவமரம் வாழ்வு தன்னை வாழ்வாய் கொண்டார். பல சேவையிலே நன்குழைத்து புகழ்ந்து வந்தார். அந்த காமராஜர்
நம் தலைவர் பெயரை சொன்னார்.
கருத்திலே
தேநீர் போல் இனிக்குதையா.
அவர் அறிவில்லாதவர்க்கு அறிவு ஊட்டி வந்தார். கல்வி கல்லாதாரை கற்க வைத்தார் காமராஜரே. மட்டி செயல் நீங்குவதற்கோ மனிதர் சுகமாய் வாழ்வதற்கோ பட்டம் பதவி போக விரிக நீக்கி அதில பாதை காட்டு போதகராய் திகழ்ந்து வந்தார்.
காமராஜர் நம் தலைவர் பெயரை சொன்னார்.
என்ன கருத்திலே
தேநீர் போல் இனிக்குதையா.
இது ஆறு ஏரி குளங்கள் நிறைந்த தமிழ்நாடு. அந்த அந்நியரின் ஆட்சியினால் வந்ததே அந்த கூறு கட்ட வெள்ளையனை நாடு விட்டொழிப்பதன மார்புதட்டி சமர்வ வைத்தார் அருவர். அதில வீரன் என்ற காமராஜர் ஒருவர். அந்த காமராஜர்
நம் தலைவர் பெயரை சொன்னார்.
என்ன கருத்திலே தேனிலை போல் இருக்குதையா. விருதுபட்டி சீமையிலே
சரி.
பிரபல தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாவுக்கு பிறந்தார் தான் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா. சரி.
யாருக்கு?
குமாரசுவாமிக்கும் சிவகாமி அம்மைக்கும் பிறந்தவர் தான் காமராஜர்.
அம்மி அம்மா. ஏன்னா அவருக்கு மூத்த பெண்கள் இரண்டு பேர் உண்டு காமராஜருக்கு.
சரி.
மூத்த பிள்ளைகள் ஒண்ணு காமாட்சி அம்மா, ஒண்ணு நாகம்மாள்.
சரி. ஆமா.
காமாட்சி அந்த ஊர்ல காமாட்சி அம்மாளுடைய அருளால பிறந்ததுனாலதான் இவருக்கு பேரு காமாட்சி.
சரி.
குறைய குறைய ஐயா குறையா காமாட்சி ராஜா.
சரி.
நாளடைவுல காமராஜர். நாம வச்சுக்கிட்ட பேர் காமராஜர்.
ஆமா. சரி.
அவர் பிறந்து வளர்ந்த பிரபல்யமாகி ஆறாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போதே தந்தை குமாரசாமி அவர்கள் காலமானார்.
ஆமாம். சரி. ஆமா, தந்தை காலமானார்.
அதன் பிறகு தாயாரிடம் வளர்ந்த காமராஜர் காந்திஜியின் சுதந்திர முழக்கத்தை கேட்டு ஆட்சிக்கு முன்வந்தார்.
சரி. கேட்டுக்கொண்டு. சரி.
நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார்.
ஆமா.
என்னன்னு அந்த பாட்டுகள்லாம் நிறைய இருக்கு, அதை உங்கள் மத்தியில படிச்சிருவோம்.
சரி.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே, அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே, பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி வாரை அகமகிழ பாட்டு நீங்கள் அறிய வேணும், அகமகிழ பாட்டு நீங்கள் அறிய வேணும். அன்புள்ள பெரியோர்களே,
அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி வாரை அகமகிழ பாட்டு
நீங்க அறிய வேணும் கேட்டு,
நாகமகிழ பாட்டு நீங்கள் அறிய வேணும்.
அறிய வேணும் கேட்டு.
ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன், ஏழை பங்காளன் பெருந்தலைவர் காமராஜர்.
ஆமம்மா.
விருதுநகர் சீமையில விளங்கு நல்ல பூமியில, விருதுநகர் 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 சீமையிலே விளங்கு நல்ல பூமியில குமாரசாமி மகனாக குவலயத்தில் பிறந்தவர் சிவகாமியின் செல்வம் அவர் செந்தமிழ்நாட்டு முதல்வர். சிவகாமியின் செல்வம் அவர் செந்தமிழ்நாட்டு முதல்வர்.
அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி வாரை அகமகிழம்
பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
நாகமகிழ ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன், ஏழை பங்காளர் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சரானவுடன் அதாவது மக்களுக்கு என்ன சேவைகள் செய்திருக்கிறார் பாருங்க.
சரி, ஆமா, என்ன என்ன சேவைகளம்மா?
இந்திய நாடு என்றாய் இமயம் போலே உயர்வதற்கு, இந்திய நாடு என்றாய் இமயம் போலே உயர்வதற்கு எனது தியாகத்தையே எடுத்து சொன்னார் தேசமெல்லாம். இவர் வறுமைய பாரு, இனி இவர்க்கு இணை யாரு? இவர் வறுமைய பாரு, இனி இவர்க்கு
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி வாரு.
அகமகிழ பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, அகமகிழ பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
திருமணமும் வேண்டாம் என்று தியாகமானோ வேணும் என்று, திருமணமும் வேண்டாம் என்று தியாகமானோ வேணும் என்று ஒரு மனதாய் நின்றிடவே உயர்ந்த வழி சத்திடவே சத்தியமூர்த்தி சீடர் அவர் சத்தியமுள்ள சீடர், சத்தியமூர்த்தி சீடர் அவர் சத்தியமுள்ள சீடர்.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி வாரை
அகமகிழ பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, அகமகிழ பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
திருமணமே வேண்டாம் என்று நாட்டின் தியாகமனம் வேணும் என்று சிவகாமி அம்மா சொன்னாங்களா, மகனே காமராஜ் ராஜா, அம்மாவுக்கு வயசாகிட்டு இருக்கு, உனக்கு டீக்கு சக்கரை காணாது, நீ குடிச்சுக்கிட மாட்ட, அதாவது எங்களுக்கு போதும்.
சரி, என்னம்மா? ஆமா,
அதாவது மகனே காமாட்சி ராஜா, அம்மாவுக்கு வயசாகிட்டு இருக்கு, உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு
என்ன? சரி, ஒரே ஒரு செல்ல கல்யாணத்தை முடிச்சு,
உன் வயிற்றுல ஒரு பிள்ளைய பார்த்த என்ன இப்படி நான் சும்மா சொன்னேன்.
ஆமா,
அதாவது அம்மா மனசு ஆத்மா சாந்தி சந்தோஷமா போய் அடையும் அப்பா.
சரி, ஆமா,
அதனால மகனே அம்மா உனக்கு ஒரு கல்யாணத்தை செய்யணும்னு நினைக்கிறேனே நாங்களாம்.
சரி,
நம்ம தம்பி கல்யாணம்னு சொன்னா எட்டு நாளைக்கு தூங்க மாட்டான்.
ஆமா, கல்யாணம்னு சொன்ன நாள்ல இருந்தே தூங்க மாட்டான்.
தெரிஞ்சவங்களுக்கு பத்திரிக்கை கொடுப்பான், தெரியாதவங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து என்ன எனக்கு கல்யாணம் வந்திருக்க, எனக்கு
ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு பைக்ல பத்திரிக்கை கொடுத்தா பாத்தியல்ல.
ஆமா எனக்கு கல்யாணம் அப்படிமா. நம் தலைவர் காமராஜர் சொன்னாரா, எனக்கு இப்ப யாரு கல்யாணத்தை செய்யணும்னா
சரி, என்னம்மா சொல்லுகிறார்? எனக்கு எதுக்கு கல்யாணம்னு?
கல்யாணத்தை செய்தா நாட்டுக்கு வீட்டுக்கே வரமாட்டேன்னு நம் தலைவர் காமராஜர் சொன்னாராம். திருமணமே வேண்டாம் என்று நாட்டின் தியாகமனம் வேணும் என்று ஒரு மனதாய் நின்றிடவே உயர்ந்த வழி சென்றிடவே
ஆமா.
சரி,
சத்தியமூர்த்தி சீடர், அவர் நல்ல சத்தியமுள்ள சீடர் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா, சரி
இத நம்ம நாட்டுக்கு என்ன காமராஜர் ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன சாதனைகள் செய்திருக்கிறார் பாருங்க.
சரி, ஆமா, என்னென்ன
என்னென்ன
ஏழைகளின் பிள்ளைகளாக இலவசமாய் படிப்பதற்கு, ஏழைகளின் பிள்ளைகளாக இலவசமாய் படிப்பதற்கு இலவச கல்வி தந்தார். எல்லாரையும் மகிழ தந்தார். விருதை தந்த ரோஜா புகழ் விளங்கு காமராஜா, விருதை தந்த ரோஜா புகழ் விளங்கு காமராஜா.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி
பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
வளர்கின்ற மாணவர்கள் வயிறாறு உண்பதற்கு, வளர்கின்ற மாணவர்கள் வயிறாறு உண்பதற்கு நண்பர்கள் உணவு தந்த நம் பிள்ளைகளை உயர வைத்தார். நன்மை பெற்ற தேவை அந்த நல்ல மகனின் சேவை, நன்மை பெற்ற தேவை அந்த நல்ல மகனின் சேவை.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி
பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
திட்டங்கள் பலவன் தந்தார், தீமைகளை ஒழித்து வந்தார். திட்டங்கள் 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 பலவன் தந்தார், தீமைகளை ஒழித்து வந்தார். தேசிய ஒருமைப்பாட்டு தேசமெல்லாம் காத்திட காந்தி வழியில் நடந்தார் அவர் காலத்தை வென்றார். காந்தி வழியில் நடந்தார் அவர் காலத்தை வென்றார்.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி
பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
கல்லணையை கட்டி வைத்த கரிகால மன்னன் போல, கல்லணையை கட்டி வைத்த கரிகால மன்னன் போல, வைகையில் அணையை கட்டி வரலாற்றில் கிடப்பு பெற்றார். தேச நலம் கண்டு அந்த தெய்வம் தந்த தொண்டு, தேச நலம் கண்டு அந்த தெய்வம் தந்த தொண்டு.
அன்புள்ள பெரியோர்களே, அருமையுள்ள தாய்மார்களே,
பெருந்தலைவர் காமராஜர் பெருமைகளை சொல்லி
பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு, பாட்டு நீங்க அறிய வேணும் கேட்டு.
முதலமைச்சரானவுடன் திட்டங்கள் கொண்டு வந்தார்.
சரி,
என்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்?
என்ன திட்டம்லாமா? என்ன திட்டங்களம்மா கொண்டு வந்தார்?
பிள்ளைகளுக்கு கல்வி கண்ணை திறந்து வைத்தவர் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா, ஞானக்கண்ணை திறந்து வைத்தவராம் காமராஜர்.
பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி, ஆமா,
எல்லா பிள்ளைகளும் ஸ்கூல்ல சாப்பிடட்டும்.
சரி,
அதாவது வசதி படைத்த பிள்ளைகள் வீட்டுல போய் சாப்பாடு இருக்கும், சாப்பிடும்.
ஆமா.
இந்த ஏழை பிள்ளைகள் என்ன செய்வாங்க? மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுல போய் கதவை தட்டிட்டு வீட்டுக்கு வரும்.
சரி.
ஸ்கூலுக்கு வரும்.
ஆமா.
அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க.
சரி.
நம்ம என்ன செய்யணும், வீட்டுக்கு வந்துரும்.
ஆமா.
என்ன சாப்பிடாது, சாப்பிடாத சாப்பாடு இல்லையே, ஆள் இல்லையே வீட்டுல.
சரி. ஆமா.
இதை நினைத்து எல்லா பிள்ளைகளும் ஸ்கூல்ல சாப்பிடணும்.
நினைத்து கொண்டு ஆமா, மதிய உணவு திட்டம்.
இப்ப எல்லா ஸ்கூல்லயும் சட்டம் போட்டாச்சு, யாரும் டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கொண்டு வராதீங்க.
சரி.
எல்லா பிள்ளை
காலை காலையில சாப்பாடும் உண்டுமா?
காலைய சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டு வேளை சாப்பாடு உங்களுக்கு உண்டு.
ஆமா.
அந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி.
சீருடை திட்டம் கொண்டு வந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா.
பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் வசதி படைத்த வீட்டு பிள்ளைகள் பட்டு பாவாடை பட்டு சட்டை உடுத்து நிற்கும்.
சரி.
இந்த ஏழை எளிய பிள்ளைகள் அதுக்கு தகுந்த ட்ரெஸ் போட்டிருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமாமா.
அப்ப படிக்கும் போது அந்த பிள்ளை நினைக்குமா? அந்த ஏழை வீட்டு பிள்ளை நினைக்குமா, அவங்க வீட்டுல நம்ம பிள்ளைய பிறந்தோம் இல்லையே, எவ்வளவு நல்ல ட்ரெஸ்ஸா போட்டிருக்கு, நம்ம இந்த ட்ரெஸ்ஸா தானே போட்டிருக்கோம் அப்படின்னு நினைச்சு அந்த பிள்ளைக்கு அந்த படிப்பு மண்டைக்கு ஏறாது.
என்ன நினைக்குமா? சரி. ஆமா. ஆமா.
மண்டைக்கு ஏறாதா?
ஏறாது.
மண்டைக்கு எட்டாதா?
எட்டாது எட்டாதுமா.
அப்படியா?
ஆமா.
அதனால இதெல்லாம் இருக்கக்கூடாது.
சரி.
சரி.
எல்லா பிள்ளைகளும் ஸ்கூல்ல அதாவது யூனிஃபார்ம் ட்ரெஸ்,
ஆமா.
ஆமா.
பசங்களுக்கு பச்சை கலர் ட்ரௌசர், வெள்ளை கலர் சட்டை.
சரி.
சரி.
காமராஜர் பீரியட்ல இப்ப கலர் மாறிட்டு.
இப்ப கலர் மாறிட்டு.
ஆமா.
பெண் குழந்தைகளுக்கு பச்சை கலர் பாவாடை, வெள்ளை கலர் சட்டை.
சரி.
ஆ.
இது நம் தலைவர் காமராஜர் கொண்டு வந்த திட்டம்.
ஆமா.
சரி.
கல்லணைகள் கட்டி வைத்தார்.
சரி.
அதாவது வடக்கே மதுரையிலே வைகை அணை கட்டி வைகை கணை அணையை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா.
பொள்ளாச்சிக்கு மேலே ஆழியார் அணை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி.
சரி.
அடுத்த நாகர்கோயில் போற பாதையில இருக்கு
ஆமா.
ஆமா.
தொட்டி பாலம்.
சரி, பெரிய பாலம்.
எப்ப அதுல போகும்போதான் அப்படியே கிருகிரு பாதி வழிக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டேன்.
நீங்க எங்களை கூப்பிட்டுட்டு போலாமா?
சரி, உங்கள உங்களால நாங்களும் திரும்பி வந்துட்டோம்.
ஏன்?
என்னப்பா அதுல போ பயமா இருந்துச்சுமா.
அப்படியா?
அந்த அணைகளை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி.
சரி.
அடுத்தபடியாக மேட்டூர் அணை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
ஆமா.
சரி.
ராமநதி அணை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி.
கடனாநதி அணை கட்டி தந்தவர் நம் தலைவர் காமராஜர்.
சரி.
சிறப்பு.
பாளையங்கோட்டை ஐ கிரவுண்ட் ஆஸ்பத்திரி அதில் கட்ட சொல்லி
ஆமா.
ஆமா.
அதை ஐ கிரவுண்ட் என்று பெயர் கொடுத்து
பேர் கொடுத்து.
சரி.
அதை திறந்து வைத்ததும் நம் தலைவர் காமராஜர் தான்.
ஆமா, பெருந்தலைவர் காமராஜர்.
ஏன்னா இந்த ஆஸ்பத்திரி நாகர்கோயில் போக இருந்தது.
சரி.
நாகர்கோயில்ல தான் காற்றோட்டம் நல்லா இருக்கு, இந்த ஆஸ்பத்திரிக்கு அங்க கொண்டு போகணும்னு சொல்லி எல்லாரும் மக்கள்லாம் கூடி நிக்காங்க.
ஆமா. சரி.
சரி.
நம் தலைவர் வந்து அந்த அந்த இடத்துல பாளையங்கோட்டையில வந்து ஒரு ஜீப் கார்ல, இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் வராருன்னு சொன்னா ஒரு நூத்தி ஐம்பது கார் போவோம், சர்ரு சர்ருன்னு போவோம்.
ஆமா, பெருந்தலைவர் வந்து. சரி. ஆமா.
ஆமா.
கலெக்டர், தாசில்தார் எல்லாரும் போவாங்க.
சரி.
ஆமா.
ஆனா நம்ம தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு ஜீப் கார்ல போவார்.
இருக்கும்போது. சரி.
அவரு முதலமைச்சர் ஜீப் கார்ல அவர் இறங்கும் போது அவருக்கு அசிஸ்டன்ட் யாரு? வைரவர்.
சரி.
சரி.
அவருக்கு அசிஸ்டன்ட் வைரவர்.
வைரவர்.
ஆமா, ரெண்டு பேரும் இறங்கி நின்று ஒரு பெஞ்சி போட்டிருந்தாங்க. பெஞ்சில நின்று பார்க்கும்போது காற்றோட்டம் அந்த இடத்துல நல்லா இருக்கு, இந்த இடத்துல ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை கட்டுங்கய்யான்னு சொல்லி
சரி.
சரி.
அஞ்சு கிரவுண்டா நல்ல இடம் நல்லா இருக்கு என்று அதிலே ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை கட்ட சொல்லி அதுக்கு ஐ கிரவுண்ட் என்று பெயர் கொடுத்து என்ன ஐ கிரவுண்ட் என்று பெயர் கொடுத்து அதை திறந்து வைத்தது நம் தலைவர் காமராஜர்.
ஆமா. கட்ட சொல்லி அழகாக பெயர் கொடுத்து ஆமா.
இன்னைக்கு எத்தனையோ நோயாளிகள் எல்லாம் அங்க போய் எப்படியெல்லாம் குணப்பட்டு வராங்க.
ஆமா, இலவச சிகிச்சை பெற்று வராங்க.
இலவச சிகிச்சை பெற்று வராங்க. அது நம் தலைவர் காமராஜரால தான்.
ஆமா. சரி.
இப்படி நாட்டுக்கு அரிய பெரிய சாதனைகளை செய்தவர் நம் தலைவர் காமராஜர் நடார்.
செய்து விட்டு ஆமா.
நாமளும் இந்த காமராஜர் வழியிலே நடப்போமாக.
சரி.
இத்துடன் காமராஜருடைய பாடலை நிறைவு செய்துவிட்டு அடுத்த
ஆமா.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.